அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் ஒன்றாக இருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் மனுஷன், மனுஷர், மனிதன் இந்த மூன்றையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். சரி, காரியத்துக்கு வருவோம். முதலாவது மனுஷன். இந்த மனுஷனை தான் தேவன் சிருஷ்டித்தார், தன்னை போலவே தம்முடைய சாயலும் தம்முடைய ரூபத்தின்படியே. ரெண்டாவது மனுஷரையும் சிருஷ்டித்தார். அப்பொழுது பூமிக்கு சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அப்பொழுதும் சரி, தேவன் அந்த இருவர் மீதிலும் சரி அதே தேவன் வைத்த அந்த ஆவி மாற்றமில்லை. மூணாவதா இந்த மனுஷன், இந்த மனிதன் என்ன ஆனான்னா, உலகத்தை சார்ந்து கொண்டதுனால மனிதனானான். மூன்றாக, அதாவது இதை மூன்று எப்படி பிரிக்கலாம் என்றால், தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒன்று, உலகத்தை சார்ந்து வாழ்கிறவர்கள், அவங்க தேவனையும் ஏற்றுக்கொள்வாங்க, உலகத்தை சார்ந்து. மூணாவது பார்த்தீங்கன்னா, தான் விரும்பினதை தனக்கு எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொள்ளணும். மூன்று. இந்த மூன்று பிரிவுகளை நாம் பிரித்து பார்ப்போம். ஆனால் ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை விட அதிகமான நன்மையான காரியத்தை அவர்கள் செய்வார்கள். நம்ம கூட சத்தியத்திற்கு பயப்படாமல் அசட்டையான சில காரியங்கள் செய்வோம். ஆனால் அவர்கள் அவருக்கு யாரும் போதிக்கலை, ஆனாலும் பயத்தோட ஒரு காரியத்தை செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் விசுவாசிக்கிற தெய்வத்திற்கு விரோதமாக நடந்துடக்கூடாது. ஆனால் நம்மை விட அநேக நன்மைக்கான காரியங்கள் செய்வார்கள். இது எப்படி? அவர்கள் எந்த வேதத்தையும் வாசிக்கவில்லை, அப்ப எப்படி அவர்களிடத்து நற்கிரிகைகள் வெளிப்படுது? இப்போ பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவன் இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதற்குள்ளாக தம்முடைய ஆவியை வைத்தார், தேவனுடைய ஆவியை வைத்தார். அந்த ஆவியை உள்ளவர்கள் என்னவென்றால், தேவனுக்கு ஏற்ற கிரிகையின்படி நடக்கும்படியாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு பாவம் இன்னதென்று உணர்வார்கள், அதை செய்ய மாட்டார்கள்.
ஆனால் தேவன் எப்படி என்றால் இந்த மூன்று பேரை அவர் பிரிக்கவே கிடையாது. அவர் இந்த மூன்று காரியங்களையும், அதாவது தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், உலகத்தை சார்ந்து வாழ்கிறவர்கள், சகலத்தையும் தனக்கு ஆக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க, இந்த மூன்று பேரையும் அவர் பிரிக்கவே கிடையாது. அவர் எப்படி பார்க்கிறார் என்றால், தேவன் எப்படி ஆதாமை சிருஷ்டித்தாரோ அதே மாதிரி தான் ஒவ்வொருவரையும் தேவன் அந்த பார்வையில தான் பார்க்குகிறார். ஏனென்றால் அவனுக்குள்ளாக இருக்கிற ஆவியும் தேவன் வைத்த ஆவி. இப்போ அந்த காரியத்தின்படியே நாம தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்தை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு நமக்குமாக ஏதோ ஒரு மனஸ்தாபம், நாம் அவர்கள் மீதாக வெறுப்பை காட்டாமல் ஒதுங்கி செல்வோம். ஆனாலும் அவன் நம்மீது வெறுப்பு காட்டினாலும் ஒரு காலங்கள் உண்டு. ஒரு காலத்தில் அவன் ரட்சிப்பை தேவன் கொடுப்பார். யார் மூலியமாவது ரட்சிப்பை கொடுப்பார். அந்த ரட்சிப்பை பெற்று அவன் நாம் தேவ சபையில் இருக்கும்போது நம்ம பக்கத்துல வந்து உட்காரும்போது நாம் அவரை எப்படி கூப்பிடுவோம் தெரியுங்களா? ஸ்தோத்திரம் பிரதர். இது எங்க இருந்து வந்தது? நமக்கு விரோதமாக இருந்தவன் தான். இந்த வார்த்தை எங்கிருந்து நம்மிடத்திலிருந்து வந்தது? இதைத்தான் தேவன் எல்லோரையும் ஆதாமை போலேயே பார்ப்பதனால் இங்கே காரியம் என்னவென்றால், நாமும் இதே பார்வையில் பார்க்கும்போது கிறிஸ்துவுடைய சாயலை அடைவோம். வேதத்தை அறிந்து கொண்டு நாம் அதன்படி இருக்கிற வேளையிலும், வேதத்தை அறியாமல் ஆனால் அதன்படி நடக்கிறவர்களுக்கும் காரியம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த தேவன் வைத்த ஆவிதான். அதனால் நாம் அவர்களை பிரித்து பார்க்காமல் தேவன் எப்படி நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் பிணியாளிகளையும் வியாதிக்காரரையும் பிசாசு பிடித்தவன் அவர் எப்படி பார்த்தார் என்றால் ஒரே பார்வையாகத்தான் அவர் எல்லோருக்காகவும் ரத்தம் சிந்தி மீட்டிருக்கிறார். அதனால அவர்களை யாரும் அவர் பிரிப்பதில்லை. நாமும் அதே பார்வையின்படியே நாமே எண்ணினோம் என்றால், நடந்து கொண்டோம் என்றால் கிறிஸ்துவின் சாயலை அடைவோம். சரி, பரிசுத்தாவியானவரை இந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றிக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.